ஓம் அகத்தீசாய நமக. அகத்திய பெருமான்னா அப்போ வந்திருக்கிறவங்க ஒன்று ரெண்டு பேருக்கு யார் அகத்திய பெருமானா யாருன்னு தெரியாத ஆட்கள் கூட இருக்காங்க. அகத்திய பெருமான்னா வேறு யாரும் இல்லை, சிவ சிவத்துக்குள்ளேருந்து வந்தவர் தான் அகத்தியர். முருகப்பெருமான் எப்படி வந்தாரோ அது மாதிரி சிவத்தில் மறந்தவர் தான் அகத்திய பெருமான். அண்ட சராசரத்தையும் ஆட்சி பண்ணக்கூடியது. ஏழு கடல் யாருக்கெல்லாம் ஆபத்து வருதுன்னா அகத்தியர் தான் கூடுவாங்க. தேவர்களுக்கே ஆபத்து வரையில ஏழு கடலுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க அசுரர்கள்லாம். அப்போ இதை யார் இந்த அந்த அசுரர்களை கண்டுபிடிக்க முடியல. அவங்க போய் இங்கே வந்து ஏதோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு உள்ளே போய் ஒளிஞ்சுக்கிடுவாங்க. அப்போ இது யாரால் முடியும் அப்படின்னா அவ்வளோ தவ வலை வலிமையானவர் யாருன்னா அகத்தியரால் தான் முடியும் அப்படின்னு சொல்லி இப்போ அகத்தியர்கிட்ட போய் தேவாதி தேவர்கள்லாம் அகத்தியர்கிட்ட வணங்கி நிற்கல. இந்திர பகவான் உட்கொண்டு அகத்தியர் தான் வணங்கி நிற்காங்க. நீங்கள் தான் வந்து ஏதாவது செய்யணும்னு உடனே அப்போ அகத்திய பெருமான் சரி நன்மைகள் உதயமாகும்போது தீமைகள் அழிஞ்சு தானே ஆகணும், செஞ்சிருவோம் அப்படின்ட்டு போய் அகத்திய பெருமான் தான் ஏழு கடல் உண்டவன்னா தவ வலிமை சொல்லுதாங்க. ஏழு கடலை எப்படி குடித்தாரு வச்சாருன்னா தெய்வங்கள் எப்படி செய்யும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த ஆற்றல் தவ ஆற்றல் ஏழு கடலை வத்த வச்சு அதுக்கு பிறகு அந்த அசுர ஆற்றல்களை அது சூட்சமம் தான் எல்லாமே அவங்கள வதம் பண்ணி அதுக்கு பிறகு திருப்பி அந்த ஏழு கடலையும் பெருக்கெடுக்க வச்சுட்டாரு. எல்லாத்தையும் கமண்டத்தில் அடைச்சா அடைச்சாருன்னு ஆணவத்தை கமண்டத்துக்குள்ளே அடைச்சாருன்னு அகத்திய பெருமானை சொல்லுவாங்க. அது அந்த விஷயத்தை இங்கேயும் சபையில் இருந்து செஞ்சுக்கிட்டார். வர்றவங்க ஆணவத்தையெல்லாம் அழிக்கையில் அவங்க அகத்துக்குள்ளே அகத்தியம் மலர்ந்துருது. அந்த விஷயத்தான் அகத்திய பெருமான் செய்தார். அவர் சொல்லுதை நாங்கள் சொல்லுதோம், நாங்கள் சொல்லுதை நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதான் நடந்துக்கிட்டு இருக்கு சபையில், வேறு ஒன்றும் நடக்கல. அப்போ உண்மை தெரிஞ்சு போயிடுது. தெரியாமல் இருக்கிற வரைக்கும் விடை தெரிஞ்சு போயிடுது. எல்லாம் கணக்கு தான். அப்போ வந்து அவர் வந்து ராமாவதாரம் வந்து அவர் அசுரனை வதம் பண்ணதுக்கு அகத்தியர் தான் வேண்டி நிற்காரு. அப்போ வந்து ரெண்டு மந்திரத்தை உபதேசம் பண்ணி அகத்திய பெருமான்னா உபதேசம் பண்ணோன்னா அது உயர் சூட்சமம். உபதேசம் பண்ணி சீடராக இருந்தால் தான் உபதேசம் பண்ண முடியும். சீடருக்கு தானே குருநாதர் உபதேசம் பண்ண முடியும். அப்போ மகாவிஷ்ணுவோட அவதாரமே வந்து அகத்தியர்கிட்ட வணங்கி நிற்காரு. சீடராக இருந்து ரெண்டு மந்திரத்தை வாங்கிட்டு போய் அதன் மூலமாக தான் வந்து அசுரனை வதம் செஞ்சு அந்த இலங்கேஸ்வரனை கொண்டு வர. அதில் உள்ள அவன் சிவபக்தனாக இருக்கிறதுனால அந்த பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிக்கிடுது ராமபிரானுக்கு. அதை போக்குறதுக்கு யார்கிட்ட போக, உடம்பெல்லாம் கருமை ஏறி வினை ஏறிடுச்சு. அதை போய் போக்கன்னா யாருன்னா திருப்பி அகத்தியர் தான் சொல்லுதாங்க. அதுக்கு உருவாக்கப்பட்ட தலம் தான் எந்த தலம்? ராமேஸ்வரம். அவர் உருக்கானதால தான் இப்போ நம்ம பாவத்தை போக்குறதுக்கு எல்லாரும் அங்கே தான் போய்க்கிட்டோம். அது பாவத்தை போக்கணும் இடம். அகத்திய பெருமாள் லிங்கம் பிடிச்சி அந்த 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 கதைகள்லாம் போய்கிட்டு நீண்டு போய்கிட்டே இருக்கும். எல்லாமே அகத்திய பெருமான் இல்லாமல் ஒரு நிகழ்வுகள் நடக்காது. சிவபெருமானுக்கு அங்கே கல்யா அங்கே ந கல்யாணம் நடக்கிறதா சொல்லப்படுது. அப்போ வந்து எல்லா புண்ணியமும் போயிடுச்சு, வெயிட்டு தாங்காமல் இல்லை, எல்லா புண்ணியமும் உலகத்தில் இருக்கிற நவகோடி சித்தர்கள், முக்கோடி தேவர்கள், அந்த சராசரத்தில் இருக்க புண்ணிய ஆற்றல்கள்லாம் ஒரு பக்கம் போன உடனே அந்த தவ வலிமை அமுக்கிருச்சு. அந்த பக்கம் அமுக்குன உடனே இங்கிட்டு ஒன்றுமே இல்லைன்னா வேற்று மாற்று ஆற்றல்கள்லாம் குதியாலம் போட ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் அதோட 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 அர்த்தம் அதுதான். இங்கே எல்லாமே அது என்ன மலை, ஒரு மலையெல்லாம் மேலே வாக்கில் எழுந்து உட்காந்துட்டு விந்திய மலை, விந்திய மலையெல்லாம் அது வாணிக்கு ஆட்டம் போட்டு அது வாணிக்கு அசுர வளர்ச்சி வளர ஆரம்பிச்சு. அதெல்லாம் ஒரு சூட்சமம். அப்போ வந்து இதை அங்கேருந்து சிவபெருமான் பார்க்குறேன், எல்லாம் இங்கே வந்து புண்ணியமெல்லாம் கூஞ்சிருச்சு, இன்னும் அங்கே அங்கே வந்து போகலைன்னா எல்லாம் அது சமன்படுத்த முடியாது. அப்போ என்ன யோசனை பண்ணுதாரு? யோசனை பண்ணால் இவ்வளோ இவ்வளோ ஆற்றலுக்கும் இணையான ஆற்றல் யார்? இணையான ஆற்றல்னா இணையான புண்ணியம் யார்கிட்ட இருக்குது? இங்கெல்லாம் அகத்திய பெருமானை பற்றி முழுசும் நமக்கு தெரியாது. சிவபெருமானை பற்றி நமக்கு தெரியுமா? அதே மாதிரி அகத்திய பெருமானை பற்றி யாருக்கும் தெரியாது. அவர் எங்கே இருந்தாரோ, எப்படி வந்தார், அவர் என்ன காரணத்துக்காக வந்தாருன்னா தெரியாது. அப்போ வந்து அப்போ யார் இருக்கா அப்படின்னோடனே அவருக்குள்ளே உள்ள தேடி பார்க்கையில அகத்துக்குள்ள அகத்தியர் இருக்கார். அகத்திய பெருமானை சொல்லுவாங்க, அகத்தியா வெளியவான்னு சொன்னார்லாம் சொல்லுவாங்க. அப்போ அகத்திய பெருமானால் தான் முடியும்னு அகத்திய பெருமானை அனுப்பி வைக்காரு. எங்கேருந்து? வடபகுதியிலிருந்து தென்பகுதியை நோக்கி பொதிய மலையை நோக்கி அகத்திய பெருமான் அங்கே போய் நில்லுன்னு அனுப்பி வைக்காரு. அது வரத வழியில் எத்தனையோ இடத்த சமன்படுத்திக்கிட்டே வர்றாரு. இங்கே அகத்தியர் நின்னார், அங்கே அகத்தியர் நின்னாருன்னு நம்ம தவம் தவம் பண்ண போத இடத்துலலாம் சொல்லுவார். இங்கே அகத்தியர் நின்ன இடம், தவம் பண்ண இடம்னா அவ்வளவு யுகங்கள் அப்படி ஆகியிருக்கு. அதை சரி சரி பண்ணக்கூடிய நிகழ்வாக நிகழ்த்தி போல இதே வழியாகவும் போயிருக்காரு. பொதிகையில் போய் உட்காந்து அந்த நிகழ்வுகள் வந்து நடந்தேறி வருது. அது விந்தியனை பார்த்தா எல்லாம் சொல்லுதாங்க. அதுக்கும் அகத்திய பெருமானு. இப்படி எதுக்கு எடுத்தாலும் சதுர்வேதங்கள்லேருந்து எல்லா யுகங்கள்லையும் அகத்திய பெருமான் இல்லாத விஷயங்களே கிடையாது. நீங்கள் அகத்தியர் படம் மட்டும்தான் பார்த்து தெரிஞ்சிருப்பிய. அகத்தியர் பாடம் நடத்தி யுக யுகமாக பாடம் நடத்தியிருக்காரு. அவரோட சீடர்கள் தான் எல்லாரும் சொல்லப்படுது. இன்னும் அங்கே இருக்கிறது இங்கே இருக்கிறதெல்லாம் அகத்தியர்கிட்ட வந்து பாடம் படிச்சுட்டு போனவங்கன்னு தான் சொல்லப்படுது. அங்கே மா பேரெல்லாம் சொல்ல வேண்டாம். அங்கங்கே இருக்கிறவங்கெல்லாம் எல்லாமே வந்து அகத்தியர்கிட்ட மாணவராக இருந்துட்டு போனவங்க தான். அப்படி ஆற்றல் உள்ளவர் தான் இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு உங்கள்கிட்ட. லேசுப்பட்ட இடம் கிடையாது. லேசுப்பட்ட இடத்துல வந்து கேட்டுக்கிட்டு இருக்கல. அகத்தியரை பார்க்கணுன்னா அங்கே அவர் மண்டை தெரியாதா, அந்த குடிமி தெரியாதா, அவர் கால் தெரியாதா, அவர் சத்தம் கேட்காதா, திருநீர் வாசம் வ வராதா, சந்தன வாசம் வராதா? ஏன்னா அவர் அவர் ஐஸ்வர்யத்தை தாங்கி நிற்பவர். இப்போ வந்து கோமாதா அப்படின்னு இப்போ என்னையே சொல்லுதாங்க, இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அகத்தியர் அந்த ஒரு கதை கூட சொல்லுவாங்க. அந்த அம்மா வந்து கேட்டிருக்கு சிவபெருமான்கிட்ட, நம்ம அம்மா தான் பார்வதி தேவி வந்து சிவபெருமான்கிட்ட என்ன அகத்தியருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கிய, அகத்தியர் என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு கேட்க கேட்டதாகவும், சிவபெருமான் இருந்துக்கிட்டு அவனுக்குள்ள வாரு அண்ட சராசமே அடங்கியிருக்கு அப்படின்னு சொன்னதாகவும், உள்ள வாட்ட அண்ட கோடி பிரம்மாண்ட நாயையே வியந்து போகிற அளவுக்கு அகத்தியருக்குள்ள அத்தனை விஷயம் அடங்கியிருக்கு. அவர் வந்து கோமாதாவாக நிற்காரு, உள்ளுக்குள்ள கணங்களெல்லாம் உள்ளே இருக்குது, அண்ட சராசங்கள் அங்கே தான் இயங்குது. பாரு என்னை அவன் மகாவிஷ்ணுவா பாரு, அவன் மகாவிஷ்ணுவா கூட இருப்பான், சிவமா பாரு சிவனாக இருப்பான், பிரம்மதேவனா பாரு பிரம்மதேவனாக இருக்கும். யாரை நினைச்சாலும் மாறக்கூடிய வல்லமை அகத்தியருக்கு உண்டு. ஏன்னா எல்லாம் அவருக்குள்ளே இருக்காங்க.
அப்படிங்கிற வல்லமை ஆளு தலைமை ஏற்கக்கூடிய சபை தான் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் வரம் கொடுத்து நல்வழிப்படுத்தி நல் போதனைகள் செய்து ஆசானா இருந்தவர் யுக யுக யுகமாக ஆசானா இருந்து இன்னும் இப்பவும் கலியுகத்திலையும் வந்து ஆசானா அமர்ந்து யுகத்தை மாத்தம் பணியை செய்யறதுக்கு அந்த சிவபெருமானோட இச்சை அப்படின்னு சொல்லுதாங்க, ஆசைன்னு சொல்லுதாங்க. யுகம் மாறி ஆகணும், அழியாம யுகம் மாறணும். அழிச்சிரு, அஞ்சு நிமிஷத்தில் அழிச்சிருவாங்க, அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்காங்க அழிக்கிறதுக்கு. ஆனால் அதை அழிக்கக்கூடாது. அழிக்காமல் அதை என்ன பண்ணுது, சுத்தப்படுத்தி அதை தூய்மைப்படுத்தி அது உன்னதப்படுத்தி உயர்படுத்தக்கூடிய யுகம் மாற்றம். யுகம் அழியாது, யுகம் மாற வேண்டும். கலியுகம் அழியாது, யுகம் மாற வேண்டும். இங்கே இருக்கிறது எல்லாரும் கெட்ட, எல்லாரும் பூமியில் இருக்கிறவங்க கெட்டவன்னா எல்லாத்தையும் ஒன்றும் செய்ய வேண்டாம், அவங்கள மாற்றிடுவோம். அதுதான் யுகம் மாற்றம். அதான் சொல்லுதாங்கல்ல, அவங்களை எல்லாம் போகலை உங்களை மாறல, நீங்கள் பத்து பேர் பத்து பேர் நூறு பேர் நூறு ஆயிரம் ஆயிரம் லட்சம் லட்சம் கோடி அப்படின்னு எல்லா இடங்கள்லையும் சபைகள் வளரப்போது, கிளை சபைகள் வளரப்போது. கட்டாயம் யுகமாத்துத நிகழ்வை நிகழ்த்துது இச்சபை தான் அப்படின்னு சொல்லி அங்கங்கே நடந்துக்கிட்டு இருந்தாலும் அது இந்த சபையோட ஆற்றலில் தான், அது சிவத்தோட ஆற்றல் தான் நிகழுதுன்னு சொல்லி நல்ல விஷயங்கள் எங்கெங்கேயோ நிகழ ஆரம்பிச்சிருச்சு. அன்னதானங்கள் போட ஆரம்பிச்சுட்டாங்க. ரோட்டில் போகிறவங்க கஷ்டப்படுறவங்கள கூட்டு குளிப்பாட்டி விடுதாங்க, முடி வெட்டி விடுதாங்க, அவங்களுக்கு ஆடை விஷயங்களை போடுதாங்க, செருப்பு இல்லாதவங்களுக்கு செருப்பு வாங்கி தராங்க. எல்லாம் இப்போ பார்க்கும். அதெல்லாம் எது யுகமாற்றத்தோட ஒரு தொடக்கம். முன்னெல்லாம் குலதெய்வம் கோயிலுக்கு போனோன்னா வெயில், அதாவது வெயிலில் தான் கிடந்து குடிக்க தண்ணி இல்லாமல் தான் வரணும். இங்கே உட்காந்துறவங்க எல்லாரும் அனுபவிச்சிருக்காங்க அவங்கவுங்க குலதெய்வங்களுக்கு போய். இப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க, அழகாக மரம் வளர்த்து தங்கிறதுக்கு ரூம்பு, அன்னதானம், எல்லா வசதிகளையும் செய்தாங்க. அது என்னது, யுகமாற்றத்தோட ஒரு நிகழ்வு. அதே மாதிரி எங்கே எங்கேயாச்சும் இப்போ நிழல் இல்லாத இடம் கிடக்கா? வழிபாட்டு தலங்களில் மரம் இல்லாத இடங்கள் இருக்கா? கிடையவே கிடையாது. முன்னாடிலாம் போய் ஒரு குத்துக்கல் நட்டி வச்சுருப்பாங்க, இல்லாட்டி ஒரு குத்து மதிப்பாக கும்பிட்டுட்டு வருவாங்க. இந்த இடத்துல தான் தேடி கண்டுபிடி தொளிச்சு எடுத்து சாணியை தொளிச்சு செஞ்சு அங்கனக்குள்ளேயே வச்சு சும்மா மண்ணை கூட்டி கும்பிட்டுட்டு வர நிலைகள் தான் இருந்தது. இப்போ எங்கே இருக்குது அப்படி நிலைகள்? எங்கேயாச்சும் ஒரு கோயில் இருக்குன்னா ஒன்று ரெண்டு எங்கேயோ ஒரு இடங்கள்ல இருக்குமே தவிர இங்கே எல்லா இடங்களும் சுபிட்சம் அடைஞ்சிருச்சு. எல்லா இடங்களையும் அன்னதானம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னதானத்துக்குன்னு போய் யார்கிட்ட போய் யார் கையேந்தி நின்னாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டேங்காங்க. அதே யுகமாற்றத்தோட ஒரு நிகழ்வு தொடங்கி விட்டது. அது எங்கேருந்து? சிவ மையத்திலிருந்து தான் தொடங்குது. அந்த மையத்தை தான் நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி யுகமாற்றம் தொடங்கிருச்சு. கல்கி அவதாரம் இன்னும் எடுக்க மாட்டார். ஏன்னா கல்கி அவதாரம் சிவசபைக்கு கொடுத்துட்டாங்க. அதனால் அந்த கல்கி இங்கேருந்து ஆக்கப்பணியாக செய்தார். அழிக்காரு, ஆக்குதாரு. அழிக்காமல் இல்லை, கல்கி அவர் பணியை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார். என்ன அது அசுர ஆற்றல்களை அவர் சூட்சமாக அழிச்சுக்கிட்டு இருக்காரு. கல்கி அழிக்காரா இல்லையா? கல்கி அவதாரம் சிவசபையில் இருக்குன்னா சிவசபையில் என்ன நடக்கு? மாந்தர்களை திருத்து நிகழ்வு நடக்கு, பாவிகளை புண்ணியவான்களை ஆக்கும் நிகழ்வுகள் இருக்குது. நான் தெரிஞ்சிட்டேன், செய்யாமல் செஞ்சிட்டேன், அறியாமல் செஞ்சிட்டேன், முன் ஜென்மங்களில் செஞ்சிட்டேன்னு கூட தெரியாமல் வந்து நிற்கிறவங்க சொல்லாமலே அந்த பாவங்களையெல்லாம் போக்கப்படுது. அது எது? கல்கி அவதாரம் தானே. அதான் சிவமும் செய்து சிவமகா வாலை சித்தன்கிற நிலைக்குள்ளே அகத்தியர் இருக்கார், எல்லாரும் இருக்காங்க. அப்போ க அப்போ வந்து தர்ம யுகம் நடக்கா இல்லையா? இங்கே ஒரு சாதாரண சீடனுக்குள்ளே இத்தனை இறை கணங்களும் வந்து ஒரு ஒரு இகலோகத்தில் இற அதாவது அதாவது ஒலண்டு புரண்டு எல்லா விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு சாதாரண மனுஷனுக்குள்ள சித்தர்கள் தேவர்கள்லாம் வந்து குடியிருந்து இவன் தான் சித்தன், இவன் தான் சிவன், இவன் தான் அகத்தியன், இவன் தான் பரந்தாம அப்படின்னு சொன்னால் யுக மாற்றம் நடந்துருச்சா இல்லையா? நடக்கத்தானே செய்யுது. அசுர ஆற்றல் அழிச்சு எல்லாம் உள்ளே குடியேறிட்டாங்க. அப்போ இங்கே குடியேறினவங்க எல்லாம் இங்கே வர்றவங்க கூட குடியேறுவாங்களா மாட்டாங்களா? நம்பி இருக்கிறவங்க உள்ளுக்குள்ளே போக வந்து அகத்திய பெருமான் இப்போ கூட சொன்னார், நம்பி சரணாகதி அடைச்சிட்டா அவங்களுக்குள்ளே எல்லா கணங்களும் போதும். அதுதான் இல் சபை. இல் சபையில் போய் உட்காந்துட்டாங்கன்னு சொல்லுதோம்ல, நீங்கள் ஒன்றும் மண்ணு விளக்கு வச்சு கும்பிடுங்கன்னு தான் சொல்லுவோம், வேறு ஒன்றும் சொல்லலை. இங்கே வந்து கொடுக்க சொல்லலை, வர சொல்லலை, ஒன்றும் சொல்லலை. அப்போ வந்து அங்கே போய் போயிடுது. இல் சபைகள் போர் பிற கிளைச்சபைகள் ஆகுது. பிரபஞ்சம் பூரா நிறைஞ்சிருக்கு. பிற எல்லாரும் பிற சிவசபை சீடர்கள் தான் பிற நாட்டை ஆளுவாங்க, எல்லா விஷயங்களும் பண்ணுவாங்க, நல்லதெல்லாம் பண்ணுவாங்க, நல்ல திட்டங்கள் போடுவாங்க, உயர்வான விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ யுகமாற்றம் தர்ம யுகம் வளர்ந்துச்சுல்ல, அந்த நிகழ்வு வந்து இங்கே சூட்சமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அது அந்த நிகழ்வில் தான் இப்போ இறைவன்லாம் வந்து பேசக்கூடிய நிலை. இப்படி இடம் ஒரு வேறு இடங்கள்ல பேசுறது கிடையாது. இங்கே பேசுறது மாதிரி இன்னும் உலகம் ஃபுல்லாக சித்தர்கள் பேச போகிறாங்க. இங்கே பேசுகிற விஷயத்தை இங்கே வந்து உயர்வாக இப்படியெல்லாம் ஒரு இடம் இருக்கான்னு ஆச்சரியப்பட்டு நிற்கிற ஆட்களை நாங்கள் பார்க்கோம். புதுசாக வந்தவங்களை கூட இது உலகம் ஃபுல்லாக நாளைக்கு நடக்கல. உலகம் ஃபுல்லாக சித்தர்களோட குரல் தான் ஒலிக்கும், சிவசபை குரல் தான் ஒலிக்கும். அந்த குரல் ஓங்கி ஒலிக்க இடத்துல கலியுகம் இருக்காது. ஒரு தெருவில் பத்து வீடு இருந்தான்னா அங்கே அங்கே சச்சங்கம் தான் நடக்கும். அப்போ வேறு எந்த வேட்டு மாட்டு ஆற்றல்கள் இருக்கும்? படிப்படியாக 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 எல்லா நிலைகளும் மாறிடும். அன்பே இருங்க, அன்பே வடிவமாக இருங்க, கருணையே வடிவமாக இருங்கன்னு சொல்லி தான் அகத்திய பெருமான் உணர்த்துதாரு. இப்போ நீங்கள் வேணால் இப்போ வந்து முழு சச்சங்கம் வந்து அகத்திய பெருமான் உரையாற்றியாச்சு, சிவபெருமான் உரையாற்றியாச்சு. அவசரப்படுத்துறவங்க வினை சம்மந்தப்பட்ட கேள்விகள் வந்து ஞான சம்மந்தப்பட்ட கேள்வி தான் முதல்ல கேட்கணும். ஆனால் இதே கடைசியாக இருக்கணும். யார் வந்தாலும் முதல்ல ஞான சம்மந்தப்பட்ட கேள்வியை கேட்டுட்டு தான் அதுக்கு பிறகு வினை கேள்விகளுக்கு போகணும். இப்போ நீங்கள் அர்ஜென்ட்டுங்கிறதுனால முக்கியமானவங்க யார் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாருங்கள், அவங்க மட்டும் கேட்டுட்டு போங்க.